பொதுவாக எல்லாரும் பேச ஆரம்பிக்கும் போது என்னை வாழ வைக்கும்னு ஆரம்பிப்பாங்க உண்மையிலேயே என்னை வாழ வைக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறது இது கொஞ்சம் எமோஷ்னலான பதிவாகவும் இருக்கலாம் தெரியல ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆறாக இருக்கும் அது வந்து அதாவது ஒரு அவுட் லைன் ஒன்று இருக்கும் எனக்கு அது எப்படி இருக்குன்னா இந்த மாதிரி விருதுகளால் என்னுடைய வீட்டை அலங்கரிக்கிறதுக்கு நான் அலங்கார பொருட்கள் ஒன்றுமே வாங்கலை என்கிட்ட இருக்க விருதுகள் மட்டும்தான் நிறைய விருதுகள் இது வரைக்கும் வந்திருக்கு இப்போ கிடச்சிருக்க இந்த பத்து விருது வந்து ரொம்ப பெருமையான அப்புறம் ரொம்ப என்ன சொல்லுவாங்க டைம்லி கிஃப்ட்டுன்னு வாங்கலை அந்த மாதிரி இது ஒரு சரியான நேரத்துக்கு வந்திருக்க இந்த பத்து விருதுகள் அந்த விருதுக்கு நன்றி சொல்கிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வருஷத்தில் இந்த பதினாறுலேருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ளே விருது வாங்கியிருக்க அனைத்து கலைஞர்களுக்கும் இயக்குனர்களுக்கும் நடிகர்களுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் அந்த லிஸ்டில் பார்த்தீங்கன்னா சிறந்த நடிகர்கள் விக்ரம் பிரபு விஜய் சேதுபதி ஆர்யா சூர்யா அப்படி ஒரு பெரிய லிஸ்ட்டு இந்த பக்கம் ஜோதிகா மஞ்சு வாரியர் சாய் பல்லவி கீர்த்தி சுரேஷ் இயக்குநர்களை சுதா குங்குரா லோகேஷ் கனகராஜ் இந்த மாதிரி பிரபலமான இப்போ பிரபலமாக இருக்கிற நிறைய இயக்குனர்கள் நடிகர்களுக்கு நடுவில் பார்த்திபனோட ஃபோட்டோவும் வந்திருக்கு அதுதான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அந்த பெருமைன்னு சொல்லும்போதே கொஞ்சம் தடுமாற்றமாக இருக்குது எனக்கு அது என்னென்னா முந்தா நாள் சினிமாவுக்கு வந்து இன்றைக்கி பிரபலமாக இருக்கிறவங்களுக்கு நடுவில் முப்பத்தஞ்சு வருஷமாக இந்த ஓட்டத்தில் கலந்துகிட்ருக்கேன் நானும் இருக்கிறது சொல்ல முடியாத ஒரு மகிழ்ச்சி இதை தொடர்ந்து அப்படியே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் அதாவது விருது பட்டியலில் இல்லை சினிமாவோட ஓட்டத்தில் நான் இருந்துக்கிட்டே இருக்கணும் அப்படி நான் இல்லாத ஒரு நாள் நான் இல்லாத நாள் இதுக்கு இவ்வளோ எமோஷனாகணுமா டெஃபினட்டாக அது ஒருத்தருடைய மனநிலையை பொறுத்தது இன்றைக்கு காலையில் சத்யஜித் ராய் ஒரு ஃபோட்டோவை பார்த்தேன் நிமாய் கோஷ் வந்து அந்த ஃபோட்டோவை எடுத்திருக்காரு அவர் வந்து பாதை தெரியுது பாருன்ற ஒரு படத்தை அவர் டைரக்ட் பண்ணியிருக்காரு அந்த சத்யசத்ராய் புகைப்படத்தில் பால்கனியில் அவர் நடந்து வர மாதிரி அழகான ஒரு பூச்செடிகள்லாம் இங்கே இருக்குது ரொம்ப எளிமையாக ரொம்ப அழகாக வாழ்ந்திருக்கார் ஒரு நூறு வருஷம் வாழ்கிறவனுக்கு பேர் வந்து ஆயுஷ்மானாக இருந்தால் அதுக்கு மேலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு வருஷம் வாழ்கிறவன் ஒரு கலைஞன் அது எப்படி வாழ்கிறான்னா அவனுடைய படைப்புகள் மூலமாக தான் இப்போது சத்யசத்ராய் உயிரோடு இருக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீலிங் இருக்குது இப்படி நானும் தொடர்ந்து நிறைய நல்ல படங்கள் புதிய பாதையை தொடங்கி செருப்போ இரவு நடுலோ அந்த மாதிரி நல்ல நல்ல படங்கள் பண்ணணும்னு நினைக்கும்போது அதுக்கு உரிய அங்கீகாரம் போது தான் அது பெரிய பெருமையாக மரியாதையாக இருக்குது அது கிடைக்காதப்போ மனம் வந்து மயானம் ஆகிடுது நான் இப்போ ஒரு ஷார்ட் ஃபில்ம் ஒன்று எடுக்கலான்னு யோசனை பண்ணியிருக்கேன் எல்லோரும் வந்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு சினிமாவுக்கு வருவாங்க இப்போ நான் வந்து நிறைய படங்களை எடுத்துகிட்டு இப்போ நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கலான்ட்டு நான் துபாய்க்கு போகிற வழியில் பிரபுதேவானோடு வந்திருந்தார் அவர்கிட்ட அந்த ஐடியாவை சொன்னால் ரொம்ப பிரமாதமாக இருக்குது சார் உடனே பண்ணுங்கள் அப்படின்னாரு உடனே பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட நான் அந்த பகிர்ந்துக்கிறேன் அது வந்து நிறைய ஹிட்ஸ் கொடுத்து இப்போது மார்க்கெட் இல்லாத ஒரு நாயகன் அவர் வந்து ஒரு மிகப்பெரிய பிரபலமான ஒரு நடிகருடைய மரணத்துக்கு போகிறாரு அங்கே இருக்கிற கூட்டம் குறைவாக இருக்குது அப்புறம் அவர் வந்து பீக்கில் இருந்த மாதிரி இல்லை அவருக்கு மார்க்கெட் போனதுக்கு அப்புறமேல அவர் ஒரு சராசரியாக ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் மாதிரி மாறிடுறாரு அதனால் அந்த கூட்டம் அப்படி இல்லை எனக்கு தெரிஞ்ச மக்கள் தலகம் எம்ஜிஆர் மட்டும்தான் ஒரு உயரிய அந்தஸ்தில் இருந்த ஒரு நடிகராக இருந்து அப்படியே அரசியலுக்கு போய் அங்கே ஒரு உச்சம் பார்த்து அப்படி தான் அவருடைய மறைவு இருந்து அது எல்லாருக்கும் நிகழ்கிறது இல்லை அந்த மரணத்தில் அந்த நடிகனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் புலப்படுது நம்ம ஒரு நேரத்தில் மார்க்கெட்டில் பீக்கில் இருக்கோம் அப்புறம் மேலே மெதுவாக சரிஞ்சு அப்படியே ஒதுங்கி அப்புறம் கேட்பாரற்ற ஒரு நிலைக்கு மாறிடுறோம் மறுபடியும் எப்படியாவது கஷ்டப்பட்டு ஒரு படம் பண்ணணும்னு அந்த நாயகன் வந்து கஷ்டப்பட்டு ஒரு பெரிய படம் கமர்ஷியல் படம் பண்ணி அதோடய மாபெரும் வெற்றி விழா நேரிண்டோர் ஆடிட்டோரியம் மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய விழா நடக்குது அதில் அந்த நாயகன் நடந்து வரும்போது அவனுக்கான கிளாப்ஸு ஆரவாரம் விசில் எல்லாமே பெரிய லெவலில் இருக்குது அவன் மேடை ஏறி பேசுகிறான் அவன் என்ன சொல்கிறான்னா என்னுடைய கடைசி நிமிஷம் வரைக்கும் இந்த ஆரவாரமும் கிளாப்ஸும் விசிலும் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் அது முடியுமான்னு எனக்கு தெரியல ஆனால் நான் வந்து கிரிமினலாக அதுக்கு ஒரு நல்ல யோசனை ஒன்று பண்ணியிருக்கேன் ஒன்று என்னுடைய கடைசி காலத்துக்கு இந்த விசிலும் ஆரவாரமும் இருக்கணும் அப்படி இல்லைனா இந்த விசிலும் ஆரவாரமும் இருக்கிறதே என்னுடைய கடைசி தருணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு உள்ளேருந்து ஒரு பாய்சன் பாட்டிலை எடுத்து மக்கள் முன்னாடி கிடுக்குன்னு குடிக்கிறான் மக்கள் பயங்கர ஷாக்காக எப்படி எழுந்திருக்கிறாங்க அவன் சொல்கிறான் என்னுடைய வாழ்க்கைன்றது உங்களோட தான் அது உங்களோட தான் முடியும்னு ஆசைப்பட்றேன்னு சொல்லிட்டு அப்படியே சுருண்டு விடுறான் கட் பண்ண அப்போலோ ஹாஸ்பிட்டல் மாதிரி அவளுக்கு வந்து ஏகப்பட்ட டியூபுகள் பொருத்தி பல்ஸ் வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்குது அப்போலோ ஹாஸ்பிட்டலுக்கு வெளியில் ஒரு பெரிய கூட்டம் தலைவா வா தலைவா நாங்கள்லாம் இருக்கோம் தலைவா வா தலைவான்னு ஒரு பெரிய ஆரவாரம் மக்கள் தலகம் எம்ஜிஆருக்கு வந்து அந்த மாதிரி தான் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வெளியில் ஒரு பெரிய கூட்டம் நின்றுட்டு இருந்தால் அந்த கூட்டத்தில் நானும் நின்று இருக்கேன் இப்போது அவன் மேலே ரொம்ப அபிமானம் உள்ள ஒரு பெண்மணி ஒரு இளம் பெண்மணி அது யாருக்குமே தெரியாத ஒரு காதல் அந்த பெண் உள்ளவரா அவனுடைய அவனை காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரியான டாக்டர்ஸோட எக்ஸ்பிரஷனை பார்க்குறா அந்த ரூம் வந்து ஃபுல்லி க்ளோஸ்டு அவன் நேராக போகிறா அந்த ஜன்னல்லாம் திறந்து விட்றா கதவெல்லாம் திறந்து விடுறா கேர்ட்டன்லாம் திறந்து விட்றா அவங்களுக்குலாம் ஒன்றும் புரியல நேராக போகிறா அவனோட பொருத்தப்பட்டிருக்க ஆக்சிஜன் இருந்து நிறைய டியூப் அது எல்லாத்தையும் பிடுங்கி கிழத்தூக்கி போடுறா யாரும் தடுக்க முடியாத மாதிரி ஒரு அதிர்ச்சல் அப்படி பார்க்குறாங்க இப்போ ஜன்னல் வழியாக கீழே அந்த ரசிகர்களுடைய சத்தம் வா தலைவா நான் இருக்க தலைவா வா தலைவான்னு சொல்லிட்டு அவங்க கத்துகிற அந்த ஆரவாரம் வந்து மெதுவாக அவனுடைய காதுகளில் கேட்குது இப்போ அந்த பல்ஸ் வந்து எழும்புது பட முடியுது இது வந்து நம்ம வேறு என்ன சொல்கிறது உள்ளே கிடக்கு உள்ள என்னெல்லாம் கிடக்கோ அது எல்லாத்தையும் எப்படி வெளியில் கொண்டு வரதுங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு படம் இது வந்து உண்மையான மனநிலை தான் அப்படி டீம்ஸ் வெளியாகி ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு இன்னும் நான் அடுத்த படத்தை துவங்கவே இல்லை நான் வந்து யாரோ ஒரு தயாரிப்பாளரோட சேர்ந்து படம் பண்ணலான்னா தயாரிப்பாளர்களுக்கு என்ன வேணும்னா கடைசியாக அவர் என்ன ஹிட்டு கொடுத்தாரு அவர் எவ்வளோ திறமைசாலி அப்படின்லாம் கிடையாது இதில் நிறைய அவமானங்கள் சில பேரால் படம் பண்ண முடியலன்னா பண்ண முடியலன்னு சொல்ல மாட்டாங்க அது வந்து நான் முதல்ல சான்ஸ் தேடி அலையும் போது ஏழாம் தேதிவா பதின பதினஞ்சாந்தேதி வா அப்புறமேல இருபத்தெட்டாம் தேதிவா முடிஞ்சால் முப்பத்தி மூணாம் தேதி வான்னு சொல்லுவாங்க அந்த மாதிரியே இப்போது அது வந்து அது இன்னும் கொஞ்சம் அழகாக இது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் இப்போ நடக்கிற ஒரு ஏமாற்று வேலையாக முடியலன்றது முடியலன்னு சொல்லாமே அதில் அவங்களுடைய தயக்கத்துக்கு காரணம் அவங்களுக்கு நல்லா தெரியும் அதனால் ஒரு பெரிய வெற்றி படத்தை கொடுத்துட்டு தான் மறுபடியும் வேறு யார் கூட சேர்ந்து படம் பண்ணலாங்கிற லெவலுக்கு மனசில் வந்து கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கிற நேரத்தில் இந்த விருது வந்து என்னை ரொம்ப உற்சாகப்படுத்தியிருக்கு ஊக்கப்படுத்தியிருக்கு இல்லை பத்து விருதுகள் மாவீரன் கிட்டு அந்த படத்தில் ஒரு சிறந்த குணச்சித்திர நடிகருக்கான விருது அதுக்குரிய நன்றி வந்து இயக்குனர் திரு சுசீந்திரன் அவர்களுக்கு ஒத்த செருப்பு என் மனசுக்கு நெருக்கமான விருது கொடுக்கலன்னா நான் சண்டைக்கு போகிறேனா எல்லோரும் சொல்லக்கூடிய அந்த படத்துக்கு நாலு விருது கிடச்சிருக்கு சிறந்த படம் ரெண்டாவது பரிசு அதுக்கப்புறம் சிறந்த நடிகர் சிறந்த இயக்குனர் அப்புறம் சிறந்த எடிட்டர் சுதர்சன் இப்படி ஒரு நாலு விருதுகள் கிடச்சிருக்கு அடுத்து இரவு இந்த படம் வந்து இன்னும் ஒரு இருபது வருஷமாகவும் என்னமோ தெரியல இந்த படத்துக்கான உரிய மரியாதை கிடைக்கிறதுக்கு இந்த படத்தை பற்றி நான் நினைக்கும்போதே இதில் நன்றி கூறியவர்கள் ஒரு அஞ்சாறு பேர் இருக்காங்க அவனை நான் கட்டாயமாக சொல்லணும் ஒத்த சிறப்பு மாதிரி ஒரு படத்தை பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல படம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு என்னுடைய தயாரிப்பாளராக முதல்ல எனக்குள்ளே வந்தவர் வந்து திரு கால்வெல் வேல் நம்பி அவர் மூலமாக பாலா சுவாமிநாதன் பிஞ்சு சீனிவாசன் அன்ஷு பிரபாகர் ரஞ்சித் தண்டபாணி இந்த மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற என்னுடைய நண்பர்கள் இந்த படத்துக்கு ஒரு உதவியாகவும் பேருதவியாகவும் இருந்திருக்காங்க அவங்க எல்லாருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் நாகர்கோவில் வந்து ஒரு நண்பர் விஜய்ங்கிற ஒரு நண்பர் வந்து இந்த படத்தை பற்றி அலசி ஆராய்ஞ்சி இந்த இரவு ஏன் கொண்டாடப்படணும் அப்படிங்கிறதுக்கான ஆனால் எதிர்மறை விமர்சனங்களுக்கெல்லாம் அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு அதில் எனக்கு விருப்பம் இல்லை நான் எப்போவுமே எதிர்மறை விமர்சனங்களுக்கு வந்து நான் பதில் சொல்கிறது இல்லை என்னுடைய வேலை நான் அந்த படத்தை எடுத்து முடிக்கிறது அந்த மாதிரி அதே மாதிரி இவனில் இருக்கிற ஒரு வசனத்தை இப்போ நான் சமீபத்தில் ஒரு நண்பர் வந்து அது எவ்வளோ பிரமாதம்னு சொல்லியிருந்தார் அதே மாதிரி கோபிநாத்ன்னு ஒரு நண்பர் கனடாவிலேருந்து இருந்து அவர் வந்து பார்த்திபன் இந்த இண்டஸ்ட்ரிக்கு எவ்வளோ அவசியம் அப்படிங்களா அவங்க பதிவு பண்ணியிருந்தாங்க அதெல்லாம் பார்க்க பார்க்க நம்ம ஒன்றுமே செய்யலை எதுவும் கிழிக்கலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலை வரும்போது அதெல்லாம் ஒரு உற்சாகமாக இருக்குது அப்படி இருக்கும்போது தமிழக அரசோட இந்த ஐந்து விருதுகள் இரவின் ஏழு படத்துக்காக சிறந்த படம் சிறப்பு பரிசு அதுக்கப்புறம் மறைந்த சங்கர் அவருக்கு வந்து சிறந்த நகைச்சுவை நடிகருக்கான ஒரு விருது ஒளிப்பதிவாளர் ஆர்தர் வில்சனுக்கு கிடைச்சிருக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி அதே மாதிரி முதல் முறையாக பின்னணி பாடியுள்ள ரமான் சாருடைய டாக்டர் கத்திஜா ரஹ்மானுக்கும் ஹரிச்சரனுக்கும் இது கிடச்சிருக்கு இது எல்லாமே எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் இவ்வளவு மகிழ்ச்சியை வழங்கியிருக்க தமிழக முதல்வர் அவர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான மனம் கூப்பிய நன்றி அவருக்கு மட்டும் இல்லை துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திரு சுவாமிநாதன் மாண்புமிகு அமைச்சர் செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அவருக்கும் இந்த படங்களை தேர்வு செய்த ஜூரிஸ் எல்லாருக்கும் மற்ற இதற்கு ஒத்துழைப்பாக இருந்த எல்லாருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நண்பர் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுன்னு வரும்போது எங்கிட்ட கருத்து கேட்டப்ப நான் சொன்னேன் யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம் அதுவும் அவர் வந்து தனக்குள்ள ஒரு மிகப்பெரிய வருமானத்தை ஒரு இரநூறு கோடி வருமானத்தை விட்டுட்டு வராருன்னா அவரை வரவேற்கணும் அப்படிங்கிறத சொன்னேன் அது வந்து பூதாகரமான விஷயங்களாக மாறி அது வந்து நான் விஜயுடைய கட்சிக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குற மாதிரி என்னுடைய திமுக நண்பர்களே சில பேர் என்னங்க அந்த கட்சி பக்கம் மாறிட்டீங்க போல இருக்குது அப்படின்னாங்க அதெல்லாம் அப்படிலாம் இல்லை சார் துணை முதல்வரே என்ன சொல்லியிருந்தாருன்னா இது ஒரு ஜனநாயக நாடு யார் வேணாலும் அரசியலுக்கு வரலாம்னு சொன்னார் அந்த மாதிரி தான் நானும் சொன்னேன் அதை வந்து தவறாக எடுத்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு விளக்கினேன் இது எதுக்காக சொல்கிறேன்னா இந்த தமிழக அரசோட விருதுலாம் வரப்போகுது அப்படின்போது என் மனசுக்குள்ளே ஒரு சின்ன சஞ்சலம் ஒன்று இருந்தது நம்ம இப்படி பேசி அது வந்து வெளியில் எதிர்விதமான எதிர்வினை ஏதாவது உண்டாக்கியிருக்குமோ அப்படின்லாம் நான் யோசிச்சுட்டே இருக்கும்போது பார்த்தா இத்தனை விருதுகள் இதுக்கு அப்படி அவங்க திமுகங்கிற ஒரு கட்சியில் இந்த மாதிரி பாரபட்சங்கள் எதுவுமே அவங்க பார்க்கறது இல்லை இது வந்து நான் கலைஞர்கிட்ட நிறைய விஷயம் உணர்ந்திருக்கேன் திரு சோ அவர்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பாக எவ்வளோ கருத்து சொன்னாலும் சோ வீட்டு திருமணத்தில் முதல்ல போய் நிற்கிறவர் வந்து கலைஞராக இருப்பார் அந்த மாதிரி தான் நமது மாண்புமிகு முதல்வர் அவர்களும் பாரபட்சமெல்லாம் இல்லாமல் இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்குங்கிறத சொல்கிறதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன் சில நேரத்தில் இந்த மாதிரி நான் பேசி தேவையில்லாமல் பம்பில் மாட்டிக்குவேன் ஆனால் நான் சொல்ல நினைக்கிறத நான் சொல்லணும்னு ஆசைப்படுவேன் அதில் எனக்கு ஒரு தயக்கமும் கிடையாது ஊக்கமாகவும் உற்சாகமாகவும் எனக்கு கிடச்சிருக்க என்னுடைய சுவாசத்தையே கொஞ்சம் சுவாரஸ்யமாக்கியிருக்க இந்த விருதுகளுக்கு தமிழக அரசுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி எப்பொழுதுமே என்னை வாழ்த்தி கொண்டிருக்கும் பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான நன்றி